பாசிச பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நாட்டு மக்களுக்கு எதிராக இதே போன்று பல்வேறு சட்டங்களை கொண்டு வரும்போதெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எப்படி இந்த வக்ஃப் திருத்த மசோதாவை இந்த பாசிச பாஜக அரசு அவர்கள் கொண்டு வருவதற்கு தீர்மானிக்கும் பொழுதே அதனுடைய முதல் நிலையிலேயே SDPI இந்த சட்டத்தை கிழித்து எறிந்து போராட்டத்தை துவக்கியதோ, அதுபோலவேதான் அன்றைக்கு CAA சட்டத்தை அமைச்சரவையில் கொண்டு வரும் போதே SDPI கட்சி டெல்லியிலே அதை கிழித்தெறிந்து இந்த போராட்டத்தை துவக்கியது.